எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒன்று இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃப்பை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல திறமை இருக்குது, நிறைய ஸ்கில் வச்சிருக்கேன், இவ்வளோ இருந்தும் என் வாழ்க்கையில் சக்ஸஸ்னு ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு வரைக்கும் ஃபேஸ் பண்ணவே இல்லை. நான் ஏன் ஃபேஸ் பண்ணலை, எதுக்கு ஃபேஸ் பண்ணலன்னு எனக்கு தெரியவே இல்லை. பட் இப்போ வரைக்கும் நான் அதை ஃபேஸ் பண்ணலை. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கான பதிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பாட்காஸ்ட்ல பேச போறோம். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருக்கிறான். அந்த இளைஞன் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சவன் தான், நல்ல திறமசாலியும் கூட தான். என்ன இருந்தாலும் அந்த ஊர்ல யாருமே அவனுக்கு வேலையே தரமாட்டிருக்காங்க. ஏன் வேலை தரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவன் எல்லா வேலைக்கும் போயிருக்கான், எல்லா வேலையும் பார்த்துருக்கான். ஆனா ஒரு வேலையில கூட அவனை வச்சுக்காததுக்கு காரணம் அவன்கிட்ட அளவுக்கு அதிகமான சோம்பேறித்தனம் இருக்கு. அந்த சோம்பேறித்தனத்தால எந்த வேலையும் பர்ஃபெக்டா பார்க்கவே மாட்டான், தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு ஸ்டேஜ்ல எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இவன்கிட்ட வேலை கொடுத்தாலே விளங்காதுப்பா, அவன்கிட்ட நான் இனிமேல் கொடுக்கவே மாட்டேன், அதுக்கு பதிலாக நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க வேலையை அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே தவிர இவனை நம்பி யாருமே வேலை கொடுக்கல. ஒரு ஸ்டேஜ்ல என்னதான் படிச்சு என்னதான் ஆக போகுது, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது நம்ம டிகிரி அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு, சரி டிகிரியே இல்லாத சாதாரண வேலைக்கு எதனா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண வேலைக்கு போனா சாதாரண வேலையில இருந்து திரட்டி விடுறாங்க. ஏன்னா அந்த சோம்பேறித்தனம் அவ்வளோ இருக்கு அவன்கிட்ட. ஒரு ஸ்டேஜ்ல இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, மான மரியாதைலாம் தூக்கி போட்டு நமக்கு மூணு வேளை சோறு போட்டா போதும், அந்த மாதிரி எதனா வேலைக்கு போவோம் அப்படின்ற மாதிரியும் டிசைட் பண்ணிடுறான். ஸோ டிசைட் பண்ணிட்டு என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த ஊர் சைட்ல எல்லாம் போனீங்கன்னா வயல்வெளிலாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த வயல்வெளியில வந்து காக்கா எதுவும் வந்து சீண்டிடாம ஆடு மாடு எதுவும் மேய்ஞ்சிராம அப்படின்ற மாதிரி பாத்துக்கிற ஒரு வேலையை வந்து கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் ஒரு வேலையாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வேலை கூட அவனுக்கு இல்லாம இருந்துச்சுங்க. ஸோ அதனால இதை ஒரு வேலையா பாக்குறதுக்காக அவன் போயிருக்கான். பட் அவன் போற வழியில என்ன ஒரு விஷயத்த பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துக்கும் அந்த அந்த இடத்துக்கும் அந்த ஆம்பியன்ஸுக்கும் சம்பந்தமே இல்ல ஒரு பளபளக்கிற ஒரு கல்லு ஒன்னா அவன் பாக்குறான். அடையாறா அவன் இந்த இடத்துல வந்து இவ்வளவு பளபளக்கிற கல்லை தூக்கி போடுறது பே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தூக்கி போட்டு அவன் பாட்டுல முன்னாடி போயிட்டே இருக்கிறான். அந்த கல்லு மறுபடியும் போய் தரையில விழவும் அந்த கல்லு ரெண்டு துண்டா உடையுது. ரெண்டு துண்டா உடஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த கல்லுக்குள்ள இருந்து ஒரு தேவதை ஒண்ணு வெளியே வருது. தேவதை அவன் முன்னாடி வந்துட்டு, ஏப்பா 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 இருப்பா இருப்பா, ஆக்சுவலி ரொம்ப வருஷமா நான் இந்த கல்லுக்குள்ளேயே அடப்பட்டு இருந்தேன், யாராவது வந்து எனக்கு சாப விமோச்சனம் தரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருந்தேன். ஒரு வழியா உன் கையால அது உடையணும்னு இருந்திருக்க போல இருக்கு, இது உடஞ்சிருச்சு, நான் உனக்கு ஏதாவது கைமாறு பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் இங்கே இரு அப்படின்ற மாதிரி அந்த தேவதை சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குது. ஒரு குச்சி தான் ஒண்ணு தரையில கிடக்குது. அந்த குச்சி எடுத்து இந்தாப்பா எனக்காக இதை வச்சுக்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அவன் டென்ஷன் ஆகிறான். ஏமா நான் எத்தனை படம் பார்த்திருக்கேன், தேவதெல்லாம் வந்தா வரம் தான் கொடுப்பாங்க, நீ நம்ம கீழே கிடக்கிற குச்செல்லாம் எடுத்து கொடுக்குற. ஏய் இது ஒன்றும் சாதா குச்சிலாம் கிடையாது, இந்த குச்சியை வச்சுட்டு நீ என்ன வேண்டி இதை இதை சுத்தி ஒரு வட்டம் போட்டாலும் அது உடனே உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த தேவதை வந்து அவன்கிட்ட சொல்லுது. அப்படியா, நிஜமாலே வா? ஏ நான் எதுக்குடா போய் சொல்லணும், நான் ஒரு தேவதை, ஓ தேவதை சரி நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வேலைக்கு கண்டினியூவா போறான். போன உடனே அவ்வளோ தூரம் நடந்து வந்தது, தேவதை கிட்ட பேசுறது அவனுக்கு ரொம்ப டயர்டா இருக்குது போல இருக்கு. உம் உடனே வேலை பார்த்து என்ன பண்றது, கொஞ்ச நேரம் ஒரு ரெஸ்ட்டை போடுவோம், மரத்துக்கு கீழே படுத்து தூங்குற சுகம் இருக்கு பத்தியா, செம்மையா இருக்கும், கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு மரத்துக்கு கீழே கட்டில போட்டு படுத்துட்டான். படுத்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தோன்னா கண்ணை திறந்து பாக்குறான், அந்த வயலை ஒரு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஒரு மாடு என்னத்த பெருசா தின்ன போகுது, பாத்துக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி எழுஞ்சு அதுக்கப்புறம் விரட்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி மறுபடி கண்ணை மூடிடுறான். கண்ணை மூடி கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட உச்சி வெயில் வந்துருது. ஓ, பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கிட்டோமா, சரி ஓகே முதல்ல சாப்பிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி ஒரு வட்டத்தை ஒண்ணு போட்டு சாப்பாடை ஒண்ணு வர வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு இருக்கப்பறம் தான் கவனிக்கிறான், ஒரு மாடு இருந்த இடத்துல இப்ப மூணு மாடு இருக்கு. <laughs> மூணு மாடு என்னத்தை தின்ன போது, மிஞ்சு போனா ஒரு வருஷம் தின்னுமா, தின்னுட்டு போட்டோம், நமக்கு சோறு இருக்கிற மாதிரி அதுக்கும் பசிக்கும்ல, சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறான். சாப்பிட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்துல மறுபடியும் தூக்கம் வருதே, சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடாட்டி அப்புறம் அந்த சாப்பாட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு, கொஞ்ச நேரம் படுப்போம் அப்படின்ற மாதிரி மறுபடி படுத்துறான் வேலை பார்க்காம. படுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு பாதி தூக்கத்துல கண்ணை திறந்து பாக்குறான், கிட்டத்தட்ட பதினஞ்சு மாடு இருக்கு. ஐயோ எங்க இருந்துடா பதினஞ்சு மாடு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உத்து பாக்குறான். அந்த வயல்ல பாதிக்கும் மேல அந்த மாடுங்க மேய்ஞ்சிருச்சு. இப்பதான் அவனுக்கு தூக்கி வாரி போடுது, ஐயோ ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல இருக்கே, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, இந்த வேலையும் போதா அப்படின்ற மாதிரி அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஆஹ் அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நம்ம கிட்டதான் மந்திர குச்சி இருக்கு, அதை வச்சு டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி காத்துல ரெண்டு வட்டத்தை போட்டோன்னா வயல் மறுபடியும் வந்துட போகுது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு அந்த மந்திர குச்சியை தேடுறான். மந்திர குச்சியை காணும், எங்கடா மந்திர குச்சியை காணும் அப்படின்னு நல்லா உத்து பாக்குறான். அவன் மேலேயே மந்திர குச்சி ஒட்டிட்டு இருக்கு. இது எப்படா ஒட்டுச்சுன்னு உத்து பாக்குறான். இவன் தூக்க கலக்கத்துல மந்திர குச்சி மேலேயே புரண்டு உருண்டு அந்த குச்சியை ரெண்டு துண்டா உடைச்சிடுறான். ரெண்டு துண்டா போனதா அப்பதான் நோட் பண்றான். ஐயோ குச்சி உடஞ்சு போச்சே, சரி மந்திரம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு குச்சியும் கையில எடுத்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி மறுபடி காத்துல வத்தம் போடுறான். ஒண்ணுமே வேலை செய்யல. அந்த நிமிஷம் தான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிச்சு, அந்த மந்திர குச்சி. அதை வச்சு நான் வட்டம் போட்டு என்ன வேணாலும் எனக்கு வேணுன்றதை நான் கேட்டிருக்கலாம். அதை கேட்கறதுக்கு கூட எனக்கு சோம்பேறித்தனமா இருந்திருக்கு பாரு, நான் எதுவுமே பண்ணல, அட்லீஸ்ட் கொடுத்த வேலைக்காவது நான் உண்மையா இருந்திருக்கான், அதையும் நான் தூங்கி சோம்பேறித்தனத்தால அந்த வேலையும் எனக்கு போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ரிக்ரெட்டா ஃபீல் பண்றான். இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் நான் சோம்பேறியா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறான். இது என்னடா கதை, ஆரம்பிச்சதும் தெரியல முடிஞ்சதும் தெரியல, டக்குன்னு முடிஞ்சிருச்சே, இதுல இருந்து என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம இதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மந்திர குச்சின்றது ஒண்ணுமே கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில வர தினந்தோறும் நடந்துட்டு இருக்க புது புது நாளை தான் நான் சொல்றேன். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட அந்த மந்திர குச்சி இருக்கு. நம்ம நினைச்சா நேத்து நடந்த சோகத்தை மறந்துட்டு மறைச்சிட்டு புதுசா இன்னைக்கு நாளை தொடங்க முடியும். ஆனா அதை நம்ம பண்றோமா? பண்ண மாட்டோம். நம்ம நேத்து நடந்த கிரட்ஜு, அதுக்கு முன்னாடி நடந்த பேக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு இன்னைக்கு கிடைச்ச இந்த நாளை கூட சந்தோஷமா வாழாம நம்ம கடைசி வரைக்கும் அந்த பழைய சுமையை தூக்கி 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 இன்னைக்கு நாளை மறந்துடுறோம். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம என்னதான் ஒரு திறமை இருந்தும், என்னதான் ஸ்கில் இருந்தும், இது எல்லாம் இருந்தும் திடீர்னு நம்ம கூடவே இருந்த ஒருத்தன் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுவான். அப்ப நமக்கு தோணும், நம்மளும் அதே விஷயம் தான் பண்றோம், நம்மளும் ஸ்கில்டா தான் இருக்கோம், ஆனா அவன் ஜெயிச்சுட்டான், நான் ஏன் இன்னும் இப்படியே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கும் அவனுக்கும் உள்ள நடுவுல இருக்கிற ஒரு பெரிய கேப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம்ன்ற ஒரு விஷயம் உங்க கூடவே இருக்கிற வரைக்கும் நீங்க என்னதான் திறமையா இருந்தாலும் என்னதான் ஸ்கில்டா இருந்தாலும் உலகமே உங்களை பாராட்டுறதுக்கு காத்து கடந்தாலும் நம்ம அந்த சக்சஸ் அட்டைனே பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த சோம்பேறித்தனத்தை சோம்பேறித்தனம்ன்ற வார்த்தையில மட்டும் முடிச்சிட முடியாது. அது பின் அது பின்னாடியே திமிருத்தனம், எகத்தாளம் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் நம்ம என்ன பண்ணா நம்ம வாழ்க்கை உருப்பிடும்ட்டு. தெரிஞ்சும் ஒரு விஷயத்த நம்ம பண்ணாம இருக்கோம்னா அதை விட பெரிய பாவ செயல் என்ன இருக்கும் சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையை யாரோ ஒருத்தவங்க வந்து மாத்த வேணாம், நமக்கே தெரியும் இதை பண்ணா என் வாழ்க்கை மாறுன்ட்டு. அப்படி தெரிஞ்சும் ஒரு விஷயம் பண்ணாம இருக்கோம்னா நமக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். அது எப்படி நம்ம சோம்பேறித்தனம்ன்ற ஒருத்த வார்த்தை கீழே போட முடியும்? கண்டிப்பா அது சோம்பேறித்தனம்லாம் கிடையாது, அது பின்னாடி ஒரு பல திமிரு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயம் ஏதாவது நமக்கு தெரிய வருது அப்படின்னா அந்த மந்திரக்கோள் மாதிரி தான் நம்ம கிட்ட ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை நோக்கி நம்ம பயணப்பட்டு நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் சாதிக்கணுமே தவிர அந்த மந்திர குச்சியே உடச்சு போட்டு ஐயோ என்னண்ணே உடச்சு போட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கக்கூடாது. ஸோ உங்களோட வாழ்க்கையில நான் தர பெரிய அட்வைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளையும் புதிதாக தொடங்குங்க. அப்படி தொடங்கும் போது இன்னைக்கு எனக்கு கையில ஒரு மந்திர குச்சி கிடைச்சிருக்கு, இதை வச்சுட்டு நான் இன்னைக்கு லை இன்னைக்கு டேவை ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு பழசெல்லாம் தேவையில்லை, எனக்கு நாளைக்கும் தேவையில்லை, இந்த நாளை நான் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி லைஃப்பை தொடங்க ஆரம்பிங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சோம்பேறித்தனம்ன்ற பிரச்சனை எங்களுக்கும் இருக்குது, அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தான் எங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்குமே இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, இந்த சோம்பேறித்தனத்துக்கு பின்னாடி எனக்கு இருந்த பிரச்சனை வந்து திமிரு கிடையாது, எனக்கு இருந்த பிரச்சனை ஞாபகம் மறதி. இன்னைக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு மென்டலாக ஐடியா இருக்கும். ஆனால் அந்த நாளை சந்திக்கிறப்ப அதில் ஒரு பத்து விஷயம் ஞாபகம் வச்சிருந்தேன்னா ரெண்டு விஷயம் தான் மைண்டுக்குள்ள இருக்கும், மீதி எட்டு விஷயம் மறந்தே போயிடும். அதனால பண்ணாம தான் தள்ளி போச்சே தவிர பர்பஸாலாம் நான் தள்ளி போடல. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் எனக்கு கிடைச்ச ஒரு டூல் வந்து எழுதி வைக்கிறது. ஸோ என்னென்னலாம் எனக்கு ஐடியாஸ் வருதோ எல்லா ஐடியாஸையும் நான் எழுதி வைக்க ஆரம்பித்தேன். நாளைக்கு இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்து விஷயம் இருக்குன்னா பத்து விஷயத்தை எழுதி வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு புத்தகம் கிடைச்சிச்சு. அந்த புத்தகத்தோட பேர் வந்து Eat that frog, Brian Tracy அப்படின்ற ஒரு ஆர்த்தர் தான் அந்த புக்கை எழுதியிருக்காரு. தமிழ்லையும் அந்த புக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ தமிழில் வந்து காலை எழுந்தவுடன் தவளை அப்படின்ற பேரில் அந்த புத்தகம் இருக்குது. ஸோ நான் வேணால் ஷாப்பிங்கில் அந்த புக்கை வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணும்னா கூட அதை வாங்கி படிங்க. அந்த புக்கில் வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்கள் டு do list எழுதியிருந்தாலும் அந்த டு do லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா விஷயம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக எசென்ஷியலாக இருக்கிற மொதல் ரெண்டு விஷயத்த நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே நீங்கள் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மெம்பர்ஸை தாண்டி அந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸ், அதாவது சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா உலகத்தில், அந்த கேட்டகரிக்குள்ளே போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி அதில் இருந்துச்சு. நானும் அதை தான் முயற்சி பண்ணேன். ஸோ நாளைக்கு நான் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் முதல்ல எழுதி வைக்க ஆரம்பித்தேன். ஸோ அதனால் அந்த விஷயத்தை நான் மறக்கிற விஷயம் மிஸ் ஆச்சு. ஸோ சோம்பேறித்தனம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த பத்து விஷயத்தில் எந்த ஒரு ரெண்டு விஷயத்த கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், இதை பண்ணால் என்னோட வாழ்க்கை டோட்டலாக மாறுமோ அதை எடுத்துகிட்டு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்க ஆரம்பித்தேன். காலையில் எழுந்த உடனே அந்த ரெண்டு விஷயத்த mostly maximum to the core நான் அதை முடிச்சிட பார்த்தேன். அந்த ரெண்டு விஷயம் முடிச்சதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற எல்லாமே எனக்கு செகண்டரி தான். அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது, பண்ணணும்னு எந்த நிர்பந்தமும் கிடையாது. மொதல் ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயத்த பண்ணதுக்கப்புறம் என் மனசே கொஞ்சம் லைட் ஆகிடும். அப்பாடா இன்னைக்கிட்டே முடிஞ்சிச்சுப்பா, இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் எனக்கு கிரேஸ் டைம், நான் ஜாலியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப ஜாலியாக இருக்க ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இந்த விஷயம் பண்ணணுமே, ஐயோ இன்னும் பண்ணாமல் இருக்குமே, இந்த விஷயம் முக்கியமாச்சே இன்னும் செய்யாமல் இருக்குமே அப்படின்ற ஒரு பதட்டமும் என்னை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்லை. இப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் எந்தெந்த விஷயம்லாம் பண்ணணுமோ அதை எழுதிட்டு அதில் எந்த ரொம் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமோ அதை முதல்ல போட்டுட்டு அதை காலையில எழுஞ்ச உடனே முடிச்சிடுறேன். முடிச்ச உடனே பேலன்ஸ் இருக்கிற எல்லா டைம்லையும் மீதி இருக்கிற ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, ஒரு ஈவினிங்குள்ளேயே என்னோட டேல இருக்கிற எல்லா விஷயத்தையும் பண்ணியிருப்பேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிற அவ்வளோ டைமையும் நான் ப்ரொடக்டிவாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் என்ன வேணாலும் பண்ணலாம். என் மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி இல்லை, அதுக்கு மேலேயுமே எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் உங்களோட சோம்பேறித்தனத்தை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒர்க் ஆகும். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட்டை நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரீசன்ட் டேஸாக ஒரே கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மூவி என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன மூவி ரிவ்யூவரா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச மூவி சொல்றதுக்கு, பட் இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த கேள்வி கேட்கறதுனால நான் ஏனோ தானோன்னு ஒரு மூவி சஜஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மூவி பார்த்தா உங்களோட பர்சனல் லைஃப் டெவலப் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு மூவியை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த மூவி பேர் வந்து peaceful warrior. So I think யூடியூப்ல கூட இந்த படம் அவைலபிளாக தான் இருக்கு. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் அவனோட கடந்த காலத்தை பற்றியும் யோசிக்காம அவனோட வருங்காலத்தை பற்றியும் கவலைப்படாம இந்த நொடி இந்த நிமிஷம் தான் உண்மை, ஸோ இதில் மட்டும் கவனம் செலுத்தி வாழ்ந்தானா அவனோட வாழ்க்கை எவ்வளோ அழகாக மேம்படும் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்க படம் தான் அந்த பீஸ்ஃபுல் வாரியர்.
யூடியூப்லயும் இந்த படம் அவைலபிள் தான் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்க. அங்கங்க ஒரு ரெண்டு மூணு இடத்துல கஜகஜா சீன் வரும், அதை வேணா ஓட்டிருங்க. பட் நீங்க நினைக்கிற அளவுக்கு பயங்கரமாலாம் இருக்காது, ஒரு சின்ன சீன் தான். மற்றபடி இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட கூட பார்க்கலாம். ஸோ நீங்க பெட்டர் இந்த படத்தை பார்க்குறப்ப அந்த சீனை மட்டும் கொஞ்சம் ஓட்டிட்டீங்கன்னா இந்த படம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான படம், உங்க எல்லாரோட வாழ்க்கைக்கும் தேவையுள்ள படம். ஸோ பெட்டர் இந்த படத்தை நீங்க ஒரு வாட்டியாவது உங்களோட லைஃப்ல பார்த்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையிலே இந்த விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளும் வந்து கடந்த காலத்தை பத்தி கவலையை வந்து எடுத்துக்கிட்டோ இல்ல வருங்காலத்தை பத்தி ஒரு பயத்தை எடுத்துக்கிட்டோ தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த நொடி நான் உயிரோட இருக்கிறேன்ல, என்னால எதை வேணாலும் மாற்ற முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டோட ஒருத்தன் வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே இங்க கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா மறக்காம அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குற விஷயம் எல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.